ஹாபின் வணக்கம். தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். இது சிக்ஸ்த்து தமிழ் முதல் பருவம், ஓகேவா? இது TNPSC group one two ஃபோரில் கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர், ஓகேவா? ப்ரீவியஸ் வீடியோவில் தமிழ் மொழியின் இலக்கண வகை மொத்தம் நாலு ஐந்து இருக்குது பார்த்தோம். என்ன? சொல், பொருள், யாப்பு, அணி. அதில் ஒன்று என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் தமிழில் சொல்லுங்கள். நம்ம ப்ரீவியஸாக எழுத்து என்ன அப்படிங்கிறத பார்த்துச்சு. இன்றைக்கி பார்க்குறது வந்து மாத்திரை. மாத்திரைன்னா என்ன? இது வந்து ஒரு கால அளவை வந்து ஒலிக்கிறது. அதாவது ஒரு வேர்டை, ஒரு வார்த்தை நீங்கள் எவ்வளோ நேரம் சொல்லணும் அப்படிங்கிற கால அளவை சொல்கிறது தான் மாத்திரை, ஓகேவா? இந்த ஒரு மாத்திரை is equal to ஒரு முறை கண்ணிமைக்கவோ கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு, அதான் ஒரு மாத்திரை, ஓகேவா? இந்தா எக்ஸாம்பிள், குறில் எழுத்து எல்லாமே ஒரு மாத்திரை தான், நெடில் எல்லாமே ரெண்டு மாத்திரை, ஓகேவா? குறில் அப்படின்னா ஆனா, ஈனா, ஊனா, அதெல்லாம் குறில். நெடில்னா ஆவணா, ஈனா, ஊனா அப்படின்னு சொல்கிறோம்ல, ஸோ நெடில் அவங்கள ரெண்டு மாத்திரை. Okay friends, thank you.